தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை. எல்லாம் தெரியும். நான் இங்க நிறுத்துறேன். தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயம், இந்த நாலு வருஷத்துல ஒரு விஷயம் மட்டும் இந்த தாய் சொல்றதை கேட்டுக்கோ. உனக்கு எது தெரியலையோ என் குழந்தையே, தெரியாது என்பதனை ஒப்புக்கொள். அவமானப்படுத்துவார்கள் முன்னால இருக்கிறவங்க, பரவாயில்ல, ஒத்துக்கிட்டு கத்துக்கோ. இது நான் உனக்கு தருகின்ற பால பாடம். எது உனக்கு தெரியலையோ தெரியும்னு சொல்லாத. இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ கார் ஓட்ட தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். தெரிலங்கிறது அவனுக்கு தெரியணும். தெரியலன்னா என்ன பண்ணுவான்? கார் கிடைச்சா ஓட்டுவான். ஓட்டி அவமானப்படுவோம், உயிர் போகும், சூழல்கள் மிக சிரமமாகும். தனக்கு தெரியாது என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்க குறைச்சிக்கோங்க. என்ன காரணம்? நானும் கண்ணன் அவர்களும் காலையில் உணவு நாற்காலியில் பேசிக்கொண்டு, உணவு டேபிளில் பேசிக்கொண்டு இருந்தோம். ஒரு விஷயம் அவர் சொன்னார். ஒரு காலத்தில் தண்டனையை குழந்தைகள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு தண்டனை கொடுத்தால் அது நீங்க மட்டும் இல்லை, உங்களை விட சிறிய குழந்தைகள் கூட ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை அவர்களுக்கு இல்லை. தோல்விகளை ஒப்புக்கொள்ளுகின்ற மனப்பான்மை அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. அது எவ்வளவு பெரிய சிரமம் என்பதை வாழ்க்கை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது வாழ்க்கையின் வாய்ப்புகள் கடந்து போயிருக்கும். ரொம்ப சூட்சுமமான ஒரு விஷயம் சொல்றேன். இதை பல இடங்கள்ல நான் சொல்றேன். இந்த என் குழந்தைகளுக்கு சொல்லாம எப்படி? ஒரு பாருங்க, இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் தமிழ் தெரியுமாப்பா? தெரியுமாப்பா? ஓகே. என் கிளாஸ்ல அப்படிதான் பேசிக் தமிழ்னு ஒன்று இருக்கு சார். தமிழ் தெரியாத குழந்தைகளுக்கு ஆ இ எடுக்கணும். நான் கிளாஸ்ல வந்த உடனே கேட்டுருவேன், யாருக்குப்பா சுத்தமாக தமிழ் தெரியாதுன்னு. ரெண்டு கை தூக்கும். நான் பேசுறத புரிஞ்சு கை தூக்கணும்ல, அப்போ புரியுதுன்னு அர்த்தம். உட்காரணும், புரியுதா? Stay alert. இந்த உலகம் மிக மிக சூட்சுமமானது. விழிப்புணர்வோடு இல்லை என்றால் விழுங்கி கடந்து போய்விடும். விழிப்புணர்வோடு இரு. பாரு, இந்த வார்த்தையை நான் சொல்றேன். தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலையை இதோ என் குழந்தை இந்த வினாடியிலிருந்து மாற்று. உனக்கு தெரியாதது இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்கள் உண்டு, எத்தனையோ விஷயங்கள் உண்டு. இப்போ